வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே. RVM auto consulting, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். நம்ம சொந்த பந்தங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்றைக்கி வாங்க, ஒரு பொங்கலில் ஒரு 10 வண்டி கொடுக்கணும்னு நினச்சேன். கண்டிப்பாக அந்த வண்டி எல்லாமே கொடுக்கலாம். இப்போ வந்து பாரு, ஒரு 2-3 வண்டி போடாமையும் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வண்டி வீடியோ போடுறேன் பாருங்கள். ஜூபிட்டர் பொண்ணு வீடியோ போடுறேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னா வீடியோ பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வண்டி ஒரு நாள் 2 நாளைக்கு மேலே நம்மகிட்ட நிற்காது. அதனால் வண்டி போயிடும். போன வாட்டி வருத்தப்பட வேணாம். பார்த்தீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள், வண்டி எடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்கள், 2015 ஜூபிட்டர், டிவிஎஸில் ஜூபிட்டர் 2015 மாடலு. வண்டி இன்ஜின் அவுட்லுக் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு எல்லாமே போட்டிருக்குது நண்பர்களே. ஒரு கம்மி பட்ஜெட்டில் நம்ம நடுத்தர ஏழை எளிய மக்கள் உங்களுக்காகவே நம்ம எப்போவுமே பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வண்டி பாருங்கள், இன்றைக்கி வீடியோ போடுறேன். போடுறதுலேருந்து ஒரு நாள் 2 நாளில் கண்டிப்பாக வண்டி போயிடும். தேவைப்பட்டுச்சுன்னா உடனே பார்த்து எடுத்துங்க நண்பர்களே. பாருங்கள், வண்டியோட டீட்டெயில் 2015 மாடலு, Single owner. வண்டியோட நம்பர் வந்து டிஎன் வந்து 50, டிஎன் 50. நம்பர் பிளேட்டு புதுசு போடுற நண்பர்களே. சரி, வீடியோ போடுறேன் உங்களுக்கு, அதனால் புது நம்பர் பிளேட் போட்டு கொடுத்துட்றேன். பேக்கில் நம்பர் பிளேட் இருக்குது, டிஎன் 50. வண்டியோட அவுட்லுக் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. வீடியோவை தெளிவாக காமிக்கிறேன், நல்லா பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக தெரியும். டயர்லாம் நல்லா கண்டிஷன் பட்டனோடு இருக்குது. அப்படியே கொண்டு போகிறோம் பாருங்கள். அவுட்லுக் எல்லாமே சூப்பரு. எம்பெருமான் ஏழுமலையான் பார்த்துக்குங்க. நண்பர்களே, வந்து வண்டியோட அவுட்லுக் எல்லாமே சூப்பரு. கலரு வந்து நம்ம புல்லட்டில் வர கலரு, புல்லட் 350யில் வருது இல்லைங்களா, அந்த வண்டியில் வர அந்த கலரு. வண்டி பாருங்கள், தெளிவு, அவுட்லுக்கு, பம்பர் பாருங்கள். நம்பர் பிளேட் கொண்டு போகிறோம். டிஎன் 50 6 42 72. வண்டி இன்ஜின் எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் நண்பர்களே. எப்பவும் போல் வண்டியோட அவுட்லுக்கும் நீங்கள் பார்த்துருங்க. சீல்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டியோட அவுட்லுக்கு, பேக் டயரு எல்லாமே தெளிவாக இருக்கும். பேக் டயர் காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. பேக் டயரு புதுசு.
ஜூபிட்டர் ஆக்டிவாலாம் வந்து உடனே போகக்கூடிய வண்டி. இது நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி ஜூபிட்டரு. 2015இல் சிங்கிள் ஓனரில் தெளிவான வண்டி. நம்மள வண்டி செல்ஃபு போடுறோம் பாருங்கள் நண்பர்களே. செல்ஃபு காமி, செல்ஃபு போட்டால் வண்டி ஓடிட்டுருக்கு நண்பர்களே. வண்டி தெளிவாக சவுண்டே வராது. இன்ஜின் அவ்வளோ ஸ்மூத்தாக பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். இண்டிகேட்டர் போட்டேன் பாருங்கள். லெஃப்ட் இண்டிகேட்டர் காமிப்பா, கொண்டப்பா. லெஃப்ட் இண்டிகேட்டர் பாருங்கள். அப்படியே பேக் கொண்டு போகிறேன் லெஃப்ட்டில் இண்டிகேட்ரு. எதுக்கு இதுனா அந்த ஒயரிங் வேலையெல்லாம் எதுவுமே நீ உங்களுக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த இண்டிகேட்டர்லாம் நான் காமிக்கிறது. அப்படியே ரைட்டில் போடுறேன் பாருங்கள். உங்களை ரைட்டு இண்டிகேட்டர் பாருங்கள். ரைட்டில் லெஃப்ட்டு காமிச்சேன், இப்போ ரைட்டில் காமிக்கிறேன். ரைட்டில் பேக்லேயும் காமிக்கிறேன். வண்டி ஓடிட்டுருக்கு, சவுண்டு ஸ்மூத்னஸாக இருக்குது. வண்டி தேவைப்பட்டால் ஒரு வண்டி நமக்கு வாங்கணும். நம்ம பொங்கல் சமயத்தில் உங்களுக்கு நான் ஆஃபர் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறேன். அதே மாதிரி டேங்கு ஃபுல் பண்ணி கொடுக்குறேன். இத்தனையும் செஞ்சு தரேன் நம்மளால் முடிஞ்சது. கண்டிப்பாக வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க. வண்டி ஆஃப் பண்ண போகிறேன். வண்டியோட இன்ஜின் சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல, அந்த அளவுக்கு வண்டி பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். வண்டி ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணிட்டேன். சொந்த பந்தங்களே, என் நண்பர்களே, நம்மளுக்கு தேவைப்படுற வண்டி நம்ம எப்போவுமே தேடி எப்போ வேணாலும் போவோம். நம்மளை தேடி நம்ம வீட்டை தேடி உங்களுக்கு இந்த வண்டி வருது அப்படிங்கும்போது டக்குன்னு பிடிச்சிருங்க, தூக்கிடுங்க. வண்டி 2015 மாடலு, ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி, TN 50. வண்டியோட தெளிவு சொல்கிறேன். வண்டி பக்காவாக இருக்கும், எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. டயர்லேருந்து செல்ஃபுலேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாம் தெளிவாக இருக்குது நண்பர்களே. இந்த வண்டியோட ரேட்டு கேட்குறது நான் உங்களுக்கு 34 ரூபா தான் கேட்குறேன். ரேட்டு 34 ரூபா அப்படிங்கும்போது உங்களுக்கு வண்டி எப்படின்னு பார்த்துக்குங்க. வெளியில் நீங்கள் எங்கே விசாரித்தாலும் நம்ம ரேட்டில் வண்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம இடத்துல நம்ம தோட்டத்தில் இருந்தால் நம்ம வீடியோ எப்போவுமே போட்டுட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற நண்பர்களுக்கு தெரியணுன்னு தான் அதை அடுத்தடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள், ஒரு இல்லாத மக்களுக்கு தான் நம்ம செய்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்ன ப்ராஃபிட்டில் எடுத்து அலைஞ்சி உங்களுக்கு நல்ல வண்டியாக கொடுக்கணும்னு நினச்சி பண்ணுறோம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் எல்லாம் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியோட டீட்டெயில் எல்லாம் சொல்லிட்டேன். மறுபடியும் வந்து சனிக்கிழமைக்குள்ளே பார்த்து தேவைன்னா இன்றைக்கி நாளைக்கு அடிங்க. சனிக்கிழமை நான் திருப்பதி போகிறேன் நண்பர்களே. சனிக்கிழமை போனால் அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு திங்கக்கிழமை தான் நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் தெளிவாக சொல்லிடுறேன். வர சனிக்கிழமை நைட்டு ஈவினிங் 6 மணிக்குள்ளேனா அந்த வண்டி எடுத்துக்கலாம். எந்த வண்டியாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள்.
திருப்பதி போயிட்டு வர நண்பர்களே, உங்களுக்காகவும் நம்ம மக்களுக்காகவும் உங்களுக்காகவும் என் சப்ஸ்கிரைபர் என் சொந்த பந்தங்கள் அனைவருக்காகவும் உங்களுக்காக நான் இந்த எம்பெருமான் ஏழுமலையான சொர்க்கவாசல் நாளைக்கு திறக்கிறாங்க வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நான் வியாழக்கிழமை இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சனிக்கிழமை நான் கோயிலுக்கு போகிறேன். டிக்கெட் போட்டிருக்கிறேன். 2-3 மாதத்துக்கு முன்னாடி அடிக்கடி போயிட்டுருக்கிறேன், உங்கள்கிட்ட தெரிவிச்சிருக்கிறேன். இப்பயும் சொர்க்கவாசலுக்காக டிக்கெட் போட்டுட்டேன். சனிக்கிழமை போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு, திங்கக்கிழமை நீங்கள் வந்தால் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவைன்னா வந்துடுங்க. சனி ஞாயிறில் கண்டிப்பாக லீவு. யாரும் அந்த ஃபோன் பண்ணி இது பண்ணிக்க வேணாம், எடுக்கலை அப்படின்னு நினைக்க வேண்டாம். சனிக்கிழமை நைட்டு போயிட்டாக்க திங்கக்கிழமை காப்பு கட்ட அன்னையிலேருந்து அப்படியே தொடர்ச்சியாக ஒரு 4 நாளைக்கு நிறையா வண்டி இருக்குது. அடுத்தடுத்து ஒரு பெப்பு வண்டி இருக்குது, 2013இல் இருக்குது. அடுத்தது சுசுகி ஆக்சஸ் 2014இல் தெளிவான வண்டி ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு ஜூபிட்டர் ஒன்று 2015 இருக்குது. XL heavy duty XL 100, XL heavy டியூட்டிலே XL 100 self 2021 model ஒன்று இருக்குது. எக்ஸ்எல் ஹெவி டியூட்டி வருது. இது எல்லாமே திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு அந்த பொங்கல் லீவில் தேவைன்னா டக்குன்னு வாங்க. நல்ல ரேட்டுக்கு, ஆஃபர் ரேட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபைனல் பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு நெகசிபிள் கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரேன். வண்டி விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. எப்போவுமே நம்ம சொல்கிறதா, உங்களுக்காக நான் இருக்கேன். பழைய வண்டி வாங்கினா பயப்படவே தேவையில்ல. உங்களுடைய மனசை அறிஞ்சு அந்த கஷ்டம் தெரிஞ்சு புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி வண்டியை பார்த்து நல்லபடியாக கொடுத்துருக்குறேன். வாங்க, எடுத்துகிட்டு போங்க. வண்டி விட்டுட்டு இப்போ நான் ரொம்ப லோ பட்ஜெட்டு, இதுலேருந்து நெகசிபிள் பண்ணி தரேன். நேரில் வாங்க நல்லபடியாக. 15 மாடல் ஜூபிட்டரு ஆக்டிவா மாதிரி ஒரு ரீவேல்யூ உள்ள வண்டி நல்ல.